Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. தமிழக மக்களோட வீடு தேடி ஐயாயிரம் ரூபாய் வரப்போகுது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு எவ்வளவு, என்னென்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக கோட்டையில் கலக்கலான பிளான் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே உண்மையா? பணம் கொடுக்க போகிறாங்களா, இல்லை என்னென்ன பொருட்கள் கொடுக்க போகிறாங்க, இன்னைக்கு தேதிக்கு என்ன நிலவரம், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க திமுக தலைமையிலான தமிழக அரசு நிதித்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதா தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. தமிழக அரசின் டாப் தலைகள் சிலர் நிதித்துறை தரப்பிடம் இது குறித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டம் தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அடுத்த வருடம் தமிழக சட்டசபை தேர்தல் வரும் நிலையில் இது தொடர்பாக முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியாகலாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்து தமிழக அரசு சார்பில் வெளியே வந்திருக்கு. ஸோ இப்போ மெயினாக இந்த பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கானது, அதை பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். மனித குலத்திற்கே அடித்தளமாய் விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவர் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் வந்து இப்போதைக்கு தெரிவிச்சிருக்காங்க. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்த ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலை கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் வந்து இப்போதைக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்று தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த முறை வெல்லம் வழங்கப்படுமா அப்படின்னு கேள்வி உள்ளது. அதை பற்றி விரைவில் முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பொங்கல் பரிசை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்ய செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. அதாவது இந்த பொங்கல் பரிசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் ஐயாயிரம் ரூபாய் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிக்கஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. அரசு சார்பில் இது எல்லாமே டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காக மெயினாக இந்த ஐயாயிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக தான் ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் ஃபைனல் ஆகலை. அது போக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வெல்லம் வந்து வழங்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலவச வேஷ்டி சேலை அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே தயார் நிலையில் இருக்குது.
அது வந்து கூடிய விரைவில் அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுரும். ஸோ அது கம்பல்சரி வந்துடும். பொருட்கள் மட்டும் இன்னும் ஃபைனல் பண்ணல, அதே மாதிரி அமௌண்ட்டும் இன்னும் ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. இருப்பினும் மாநிலத்தின் நிதிநிலை காரணமாக அதிகாரிகள் சவால்களை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. தமிழகத்தின் நிதி பற்றாக்குறை ஒரு பெரிய கவலையாக உள்ளது. மேலும் அரசு ஏற்கனவே பல நலத்திட்டங்கள், மானியங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு கணிசமான நிதியை ஒதுக்கியுள்ளது. அதோடு மகளிர் உரிமை தொகையும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் இதுவரை நாற்பத்தி நாலு லட்சம் பெண்கள் உத உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் இந்த முகாம்களில் பெறப்படும் என முதல்வர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதாவது இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்களா, அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கு அவங்க எல்லாமே செலக்ட் ஆகி இந்த பதினைந்தாம் தேதி, அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் நாற்பத்தி நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, பதினேழு லட்சம் பேருக்கு அமௌண்ட் வந்துருச்சு. ஸோ அதுக்காகவும் நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அப்போது தமிழக அரசோட நிதி நிலைமை வந்து இப்போதைக்கு மோசமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஐயாயிரம் ரூபாய் கம்பல்சரி கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்குது. இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கிடுவாங்க. அதே மாதிரி புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாக துணை முதல்வர் தெரிவித்தார். நவம்பர் வரை இத்திட்டம் நடைபெறுகிறது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்ட பின்னரே பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸோ இப்போ இது எல்லாமே ஃபைனல் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சாம் தேதி ஒவ்வொருத்தருக்குமே அமௌண்ட் வந்திருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபாய் யார் யார் செலக்ட் ஆனீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க இந்த மகளிர் உரிமை தொகையில் செலக்ட் ஆனவங்களுக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு தேதியில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆயிரம் ரூபாய் வந்திருக்கும். ஸோ அது போக பொங்கல் பரிசாக உங்களுக்கு வந்து அமௌண்ட்டு கூடிய வரையில் தரப்போகிறாங்க. நிதி நெருக்கடி இந்த ஒரு சமயத்தில் தமிழகத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் கடுமையான நிதி நெருக்கடி ஏற்படும். இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுனால, இவ்வளவு லட்சம் மக்களுக்கு கொடுக்கறதுனால. இதற்கிடையே பொங்கலுக்கு பணம் கொடுப்பது இன்னும் சிக்கலாக அமையும் தமிழக அரசுக்கு. இருப்பினும் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் மக்கள் ஆதரவை பெற வேண்டும் என்பதில் திமுக தலைமை உறுதியாக உள்ளது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இரண்டு கோடிக்கும் அதிகமான ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள். இதற்கு சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பிற துறைகளில் இருந்து நிதியை மாற்றுவது அல்லது தற்காலிக பொருளாதார வழிகளை உருவாக்குவது போன்ற நிதி ஆதாரங்களை அடையாளம் காண விவாதங்கள் நடந்து வருகின்றன. அரசியல் பார்வை பார்வையாளர்களின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை இறுதி செய்யப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக ஒரு நலத்திட்டமாகவும் அரசியல் ரீதியாக முக்கிய முடிவாகவும் இருக்கலாம். திமுக அரசு இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் பண்டிகைக்கு நெருக்கமாக ஒரு அறிவிப்பு வெளியாகலாம் என்று உள் வட்டாரங்கள் வந்து இப்போதைக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இப்போ ஃபைனலாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு தமிழக அரசு சார்பில் என்ன பண்ண போகிறாங்க தமிழக மக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இலவச வேஷ்டி சேலை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கான தயாரிப்புகள் எல்லாமே நடந்து அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படுற வரைக்கும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ கன்ஃபார்ம் இந்த பொங்கலுக்கு இலவச வேஷ்டி சேலை கொடுத்துருவாங்க. அடுத்ததான் இந்த பொருட்கள், பொங்கல் பரிசு பொருட்கள், ஓகேங்களா. ஸோ இந்த பொங்கல் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரெகுலராக கொடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடத்தை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து பொருட்கள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பொருட்கள் ஏழு எட்டு அந்த மாதிரி குறைஞ்சது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு, இது மட்டும்தான் கொடுத்தாங்க இலவச வேஷ்டி சேலை. ஸோ இலவச வேஷ்டி சேலை கம்பல்சரி இருக்குது. அதே மாதிரி பொருட்கள் இன்னும் ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. அதை விட இம்பார்ட்டண்டானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்கம் ஐயாயிரம், மூவாயிரம், இரண்டாயிரம் இது வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இதை கால்குலேட் பண்ணும்போது ப்ரீவியஸாக dmk, அதாவது திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் முதல் வருடம் எதுவுமே வழங்கலை, அது பெரும் விமர்சனமாச்சு. அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் வழங்கினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரம் ரூபாய் வழங்கினாங்க பொங்கல் பரிசா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல. ஒன்லி ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்தாங்க. அமௌண்ட் எதுவுமே கொடுக்கல, ஓகேங்களா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அமௌண்ட் ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அது எலெக்ஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். எலெக்ஷனுக்கு முன்னாடி வரக்கூடிய பிக்கெஸ்ட் ஃபங்க்ஷன், அதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் தமிழக மக்களுக்கு இதுதான். அப்போது அமௌண்ட் கொடுக்குறாங்க ஐயாயிரம் மூவாயிரம் அப்படிங்கும்போது டெஃபினட்டாக அது மூலமாக ஓட்டு வங்கிகள் நிறைய வந்து திமுகவுக்கு கிடைக்கும். ஸோ இதனால தான் இங்கே சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட பேர் மூவாயிரம் கொடுப்பாங்க, ஐயாயிரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னைக்கு தேதி வரைக்கும் அரசு சார்பில் அரசாணை கூட இப்போ வரைக்கும் வெளியே வரல. இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறோம், இவ்வளவு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலை. ஆனால் இலவச வேஷ்டி சேலை வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான அரசாணை வந்து விரைவில் ஒன் ஆர் டூ டேஸ்ல வரப்போகுது. வந்த உடனே என்ன பொருள், எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஃபேக் நியூஸ் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை பத்தி நம்ப வேண்டாம். ஸோ கடந்த நாலு வருடமா என்ன நடந்தது, இந்த வருடம் வந்து என்ன பண்ண போறாங்க, ஏன் ஐயாயிரம் மூவாயிரம் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில் தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மெயினானது என்ன அப்படின்னா இந்த எலெக்ஷன் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.